திமுக தலைமை பேச்சாளர் குடுகுடுப்பைக்காரர் வேடமிட்டு நூதன பிரச்சாரம். சேலத்தை சேர்ந்தவர் கோவிந்தன் திமுக கழக பேச்சாளராக இருந்து வருகிறார். இவர் தேர்தலை முன்னிட்டு திமுகவின் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இவர் கடந்த பிப்ரவரி 6ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் பெரியார் வீட்டு அருகே இருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்கி திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி ஆகிய இடங்களில் பிரச்சாரத்தை முடித்து சேலம் மாவட்டத்தில் மேற்கு மாவட்ட பகுதியான சங்ககிரியில் முதன் முதலில் பிரச்சாரத்தை தொடங்கினார். பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சங்ககிரியின் நூதன முறையில் திமுகவிற்கு வாக்குகளை சேகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது சங்ககிரி முக்கிய பகுதிகள் மற்றும் பஸ் நிறுத்தங்களில் பேருந்துகளில் ஏறி பயணிகளிடம் குறி சொல்பவரை போல் வேடமணிந்து 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறுவது உறுதி என உடுக்கை அடித்தபடி அவர் உலா வந்தார். அவரை மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அவருடன் சங்ககிரி போரூர் திமுக செயலாளர் முருகன், பேரூராட்சி துணைத் தலைவர் அருண் பிரபு, போரூர் கழக துணை செயலாளர் ரமேஷ், கோட்டைமுத்து, மகேஸ்வரி, பொருளாளர் செல்வராஜ் உட்பட பலருடன் சென்றனர்.
மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொரோனாவை ஒழிச்சிருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொரோனா நிவாரணம் 4000 கொடுத்திருக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டு புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலை உணவு கொடுக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொள்ளை இல்லாத ஒரு நல்லாட்சி நடக்குது. ஜக்கம்மா.